ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற நினைவிடமானது நமது கிறிஸ்தவ பாடல்களில் மிகவும் பிரபலமான பாடல்களை எழுதிய டாக்டர் ஐயா கிருபாகரன் ஜெயதாஸ் அவர்களுடைய நினைவிடத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நினைவிடமானது திருநெல்வேலி மாவட்டம் குலவாணிகர்புரம் சிஎஸ்ஐ கல்லறை தோட்டத்தில் அவருடைய நினைவிடம் இருக்கிறது. இவர் என்னென்ன பாடல்களை எழுதியிருக்கிறார் என்பதை பற்றியதான சில தகவல்களை நான் உங்களுக்கு தருகிறேன். இவர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். அதில் மிகவும் பிரபலமான பாடல் ஆதாரம் நீர்தானையா, காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா என்ற பாடலை எழுதியவரும் டாக்டர் கிருபாகரன் ஜெயதாஸ் அவர்கள். ஒரு திருமண பாடல், மிகவும் பிரபலமான ஒரு பாடல், ஆனந்த நாள் உங்கள் கல்யாண நாள் என்ற பாடலை எழுதியவரும் டாக்டர் கிருபாகரன் ஜெயதாஸ் அவர்கள். இவர்களுடைய பாடல்கள் இன்றும் கிறிஸ்தவர்கள் மத்தியில் பிரபலமாக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆதாரம் நீர்தானையா என்ற பாடலை எப்பொழுது எழுதினார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இவர்கள் அதிகமாக திருச்சபைகளில் சென்று கதா காலக்ஷேபம், அதாவது இசைவழி நற்செய்தி செய்கிறவர்கள் ஐயா. அப்பொழுது இவர்கள் அநேக பாடல்களை அந்த நேரத்தில் பாடுவார்கள். அதில் அநேக பாடல்களை இவர்களே இயற்றுவது உண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில், அதாவது வேதாகமத்தில் பார்க்கக்கூடிய கெட்டகுமாரன் என்று நாம் சொல்வோம், ஆனால் வேதாகமத்தில் இளைய குமாரன் என்ற ஒரு உண்மை சம்பவம் வருகிறது. அந்த இளைய குமாரன் தகப்பனை விட்டு பிரிந்து போய் மறுபடி வருவதை, அந்த சம்பவத்தை கற்பனை செய்து கொண்டு அந்த கற்பனையை தனது மனதில் வைத்து எழுதிய பாடல்தான் ஆதாரம் நீர்தானையா. அந்த பாடல் வரிகளில் ஒவ்வொன்றையும் நீங்க கவனித்து பாருங்க. இந்த இளையகுமாரனுடைய வாழ்க்கை சம்பவமும் ஐயா எழுதியிருக்கிற ஆதாரம் நீதானையா, காலங்கள் மாற கவலைகள் தீர்க தீர என்ற பாடல் மிகவும் அருமையாக அதில் இருக்கும். அதில் கடைசியாக அந்த இளையகுமாரன், நான் உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்து விட்டேன் என்று அவன் சொல்லும் பொழுது மனம் திரும்பி வருகிறான். அப்பொழுதுதான் அந்த வரிகளை அவர்கள் எழுதிக்கிறார்கள். உந்தனில் சாட்சியாய் வாழ உள்ளத்தில் வெகுநாளாய் ஆவை வெகுநாளாய் ஆசை. அது மட்டும் இல்லாமல் இந்த இளையகுமாரன் தன்னுடைய வாழ்நாட்களில் பணத்திற்கோ பொருளுக்கோ எந்த விதமான கஷ்டமும் இல்லை. அதைத்தான் இவர்கள் ஆதாரமாக கொண்டு பண கஷ்டம் ஒன்றுமே இல்லை, குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லை, ஆனாலும் ஏனோ நிம்மதி இல்லை, குழப்பங்கள் விளைகின்றன. இப்படி அந்த இளையகுமாரனுடைய சரித்திரத்தை கற்பனை செய்து எழுதப்பட்ட பாடல்தான் ஆதாரம் நீர்தானையா, காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா. இந்த பாடல்களை அவர்கள் இயற்றி அதற்கு அவர்கள் ராகம் அந்த டியூன் அமைக்கின்ற நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகவும் பிரபலமான ஒரு இசைக்கலைஞர், அதாவது மேண்ட்லின் ஜெயக்குமார் அவர்கள் உடன் இருந்திருக்கிறார்கள். அப்பொழுது இருவருமே கலந்து ஆலோசித்து ஒவ்வொரு பா அந்த பாடல்களுக்கு அருமையாக ஒரு ராகத்தை அமைத்திருக்கிறார்கள். அதன் பின்பு இந்த பாடலை ஐயா கிருபாகரன் அவர்கள் அநேக மேடைகளில் பாடியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு திருநெல்வேலி டயசிஸிலிருந்து வெளியிட செய்த ஒரு கேசட்ல ஐயா அவங்க பாடியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலை மிகவும் தமிழ்நாட்டில் பிரபலமாக ஊழியம் செய்த அருமைநாயகம் தம்பதிகள் அவர்கள் அவர்களுடைய ஆடியோ சிடியில பாடியிருக்கிறாங்க. உலகம் முழுவதும் இந்த பாடலானது பாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு பிரபலமான பாடலை பாடிய, எழுதிய, ராகம் அமைத்து எழுதிய ஐயா கிருபாகரன் ஜெயதாஸ் அவர்கள் இப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தில் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் எழுதிய பாடல்கள் மூலமாக ஒவ்வொருடைய கிறிஸ்தவர்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதே உண்மை. நன்றி.